அன்பு காட்டுகிறவனை ஏமாளி என்று நினைப்பவன் ஒரு கோமாளி. அவன் அன்பின் ஆழம் அகலம் தெரியாத சோமாரி. அன்பு காட்டுகிறவனை ஏமாளி என்று நினைப்பவன் ஒரு கோமாளி. அவன் அன்பின் ஆழம் அகலம் அறியாத சோமாரி. நல்ல மனிதர்களுக்கு தொல்லை கொடுக்கலாமா? நல்ல மனிதர்களுக்கு தொல்லை கொடுக்கலாமா? கறக்கிற மாட்டை பல்ல பிடித்து பார்க்கலாமா? நாம் நம்மையே அறியாமல் செய்யும் சிறு தவறும் அது பின்னாளில் நம் முன்னால் வந்து தாக்கும். நாம் நம்மையே அறியாமல் செய்யும் சிறு தவறும் அது பின்னாளில் நம் முன்னால் வந்து தாக்கும். நாம் பெருந்தன்மையோடு செய்யும் ஒரு சிறு நன்மையும் அது பின்னாளில் நம் பின்னால் நின்று நம்மை காக்கும். நாம் அத்தையிடம் காட்டக்கூடாது நம் வித்தையை. நாம் நம் அத்தையிடம் காட்டக்கூடாது நம் வித்தையை. நாம் நத்தையைப் போல சுமக்கக்கூடாது நம் மெத்தையை. மலரின் மட்டுமே தேனெடுக்கும் தேனி. மலரில் மட்டுமே தேனெடுக்கும் தேனி. மற்றவர் மனங்களை மகிழ்விப்பவன்தான் ஞானி. பெருந்தீனிக்காரனுக்கு சமைத்து போட முடியாது. பெருந்தீனிக்காரனுக்கு சமைத்து போட முடியாது. பேராசைக்காரனுக்கு கொடுத்து கொடுத்தும் விடியாது. பெருந்தீனிக்காரனுக்கு சமைத்து போட முடியாது. பேராசைக்காரனுக்கு கொடுத்து கொடுத்தும் விடியாது. கொடுப்பவனின் இடுப்பு துணியை பறிப்பது பாவம். கொடுப்பவனின் இடுப்பு துணியை பறிப்பது பாவம். அற்ப குணத்தினால் சொர்க்கத்தை இழந்தது பறவை நாகம். வாங்கி குடிப்பவனை தாங்கி பிடிக்க கடவுளும் வரமாட்டார். வாங்கி குடிப்பவனை தாங்கி பிடிக்க கடவுளும் வரமாட்டார். கருணை இல்லாதவன் வறுமையை போக்க கடவுளும் தரமாட்டார். இயேசுவை பரிகாசம் செய்வதுதான் பரிசேயர்களின் வேலை. இயேசுவை பரிகாசம் செய்வதுதான் பரிசேயர்களின் வேலை. அந்த பரிசேயர்களுக்கும் இருந்தது பறவை நாகத்தின் மூளை. நாசரேத்தூரார் நாக்கிலே இருந்தது சனி. நாசரேத்தூராருக்கு நாக்கிலே இருந்தது சனி. இயேசுவை ஏளனம் பேசுவதுதான் அவர்களின் பணி. இயேசுவை ஏளனம் செய்தது அவர்களின் நாக்கு. இயேசுவையே ஏளனம் செய்தது அவர்களின் நாக்கு. அதனால் இயேசுவுக்கும் பிடிக்கவில்லை அவர்களின் போக்கு.